அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அடியே சண்டாளி வெள்ளையம்மா
ஏய் ஓடி வா ஓடி வா ஓடி வா.
உனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, திருப்பத்தூரா.
அடி திருப்பத்தூரா,
அச்சடிச்ச சண்டாளி சாயச்சேல.
அடி ஏழு பேரு வெள்ளையம்மா உடன் மீறந்த உடன் மீறந்த அடி இளங்கிளியே சண்டாளி ஓடி வாடி விதவிதமா உனக்கு அரங்காடி.
அடி வெள்ள நல்ல வெள்ளைய கையடி கையடி விதவிதமா ஆடையடி.
கையடி கையடி கூடாது வெள்ளையம்மா, இறங்கு இறங்கு பாப்பான்,
பிடிவாதம் பிடிக்கூடாது சாமி.
உனக்கு உனக்கு வேணும்.
இறங்கு பாப்பான், இறங்கு. உனக்கு வேணுங்கிறத அடுத்த வருஷம் இந்த மேடைக்கு வரும்போது உனக்கு என்ன தேவையோ நான் அதை கொண்டு வந்து அவசியம் வாங்கி கொண்டு வந்து கொடுப்பேன்.
அடுத்த அடுத்த மாசம் கூட உன் கூட.
வாழ்ந்தாலும் என்னோட, செத்தாலும் என்னோட, என்னை விட்டு ஒரு காலமும் பிரிய மாட்டேன், உன்னை விட்டு நான் ஒரு காலமும் பிரிய மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி
சரி. அம்மா.
ஆமா ஆமா, பொறுமை பொறுமை ஆடு.
கொடுத்தாலே உன்னுடைய கட்டதை அழிஞ்சு போச்சு வெள்ளையம்மா.
சரி. அம்மா.
உன்னுடைய ஆவுச நீதி நேர்மை நிலையாக இருக்கக்கூடிய உண்மையாக இருந்துச்சுன்னா நம்ம இருவருக்கு அந்த உத்தக்குடி மேடு முரணிக்கிற சங்கமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மதுரை பாண்டிமணி தெய்வம் நம்ம இருவருக்கு அடைக்கலம் கொடுத்தது உண்மையாக இருந்துச்சுன்னா உன்னுடைய கதையை படிக்க போறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பா இருந்தா அம்மா.
எங்க இருந்தாலும் சரி வெள்ளையம்மா, எங்க இருந்தாலும் சரி உடனே துள்ளி குதிச்சு ஓடியாவா.
வெள்ளையம்மா
உனக்காக இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன்.
ஓடி வா ஓடி வா வெள்ளையம்மா,
எனக்காக நீ இந்த ஒரு கூட்டத்துல எத்தனை பேர் இருக்காங்கன்னு இந்த வெள்ளையம்மானு எத்தனை பேர் ஒளிஞ்சிருக்காங்கன்னு இன்னைக்கு பார்க்காம போக மாட்டேன்.
ஓடி வா ஓடோடி வா.
அண்ணே இது சுத்தமா குறைஞ்சு போச்சுன்னு அவுட்ரு தானே போகுது. Hello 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 hello, echo மட்டும் வச்சோன்னே அப்படியே இருக்கு.
ஒரு ஒரு அரை கிலோ.
ஹலோ எப்படி எல்லாம்
இந்த பெண்கள் கொஞ்சம் கை தட்டுங்க,
நல்லா
எல்லாம் ஜோரா கை
கோச்சுக்காம கை தட்டுங்க,
ஹலோ ஹலோ ஹலோ.
தட்டுக்கமா,
கை தட்டு
கை தட்டுக்க, எல்லாம் வெக்கப்படாம கை தட்டுக்கமா.
கை தட்டு கை தட்டு கை தட்டு
அட கை தட்டுங்கம்மா, என்ன இப்படி இப்படி தட்டிட்டு கிடக்குறீங்க?
கை தட்டுக்க, வெக்கப்படாம கை தட்டுங்க.
அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அடியே சண்டாளி வெள்ளையம்மா
ஏய் ஓடி வா ஓடி வா ஓடி வா.
உனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா.
ஒடியா வாக்கலாம், எங்க இருக்கிற இந்த கூட்டத்துல?
அடியே சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்ச சாயச்சலே.
அடி ஏழு பேரு உடன் மீறந்த, ஏழு பேரு உடன் மீறந்த,
அடியே சண்டாளி.
ஓடி வா ஓடி வா ஓடி வா.
அடியே சண்டாளி வெள்ளையம்மா ஏன் இளங்கிளிய ஓடி வாடி.
ஏய் டேய் அடி ஏழு பேரு உடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த
வா ஒடியா பார்க்கலாம்.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா நீ இலங்கிலேயே ஓடி
அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், குடுமாளூர் சாலையில ரெண்டு மரம்.
டேய் டேய்
அடியே சண்டாடி வெள்ளையம்மா உனக்கு சருக்காரம் வச்ச மரம்.
ஆடி உனக்கு சாலையில ரெண்டு மரம்,
வெள்ளையம்மா, இந்த கூட்டத்துல உனக்கு ஆள் இல்லையா?
கொடும்பாளூர் சாலையில ரெண்டு மரம், சாலையில ரெண்டு மரம்.
ஒடியா பார்க்கலாம்.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா அடி சமத்தாறு வச்ச மரம்.
அடி உனக்கு பரட்ட புளிய மரம், பரட்ட புளிய மரம்.
ஓடி வா ஓடி வா ஓடி வா.
அடியே சண்டாடி வெள்ளையம்மா நீ வந்தாடா நந்தவனா.
டேய் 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 ஆடி உனக்கு பரட்ட புளிய மரம், பரட்ட புளிய மரம்.
ஓடியா பார்க்கலாம்.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா நீ பந்தாடும் நந்தவனம்.
உனக்கு காது
அடி உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம்.
ஆடி
ஏய்
அடியே சண்டாடி வெள்ளையம்மா நீ சுரண்டாடா தில்லைவனா.
ஆடி உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம்.
ஓடியா பார்க்கலாம். எங்க இருக்கிற?
ஏ சண்டாளி வெள்ளையம்மா நீ சுழண்டாடும் நந்தவனம்.
எல்லாம் ஜோரா கைதட்டுங்கம்மா பாப்போம். பெண்களை வெக்கப்படாம குலவு போடுங்க.
எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு,
ஓயாம கையெட்டு சொல்றாங்களே.
கை தட்டுங்கம்மா. நாளைக்கெல்லாம் தட்ட சொல்ல மாட்டேன், இன்னைக்கு மட்டும் தட்டுங்க.
அடி அருப்பு நல்லோ சண்டாடி திருப்பத்தூரா, திருப்பத்தூரா,
ஏ
திருப்பத்தூரா திருப்பத்தூரா
திருப்பத்தூரா. அடி அச்சடிச்ச உனக்கு சாயத்துண்டா.
அருப்பு கோட்டை அவன் திருப்பத்தூரா
திருப்பத்தூரா, அடி
திருப்பத்தூரா திருப்பத்தூரா.
திருப்பத்தூரா அச்சடிச்சே சண்டாளி சாயச்சேலே.
திருப்பத்தூரா. அடி ஏழு பேரு வெள்ளையம்மா உடன் மீறந்த, உடன் மீறந்த.
ஏ
அடி அங்குலியே சண்டாளி ஓடி வாடி.
அடி ஏழு பேரு அடியே உடன் பிறந்த அடி உடன் பிறந்த இளங்கிலேயே சண்டாளி ஓடி வாடி.
அடி உடன் மீறந்த, அடி உடன் மீறந்த. அடி சாலையில உனக்கு ரெண்டு மரம், அடி ரெண்டு மரம்.
மரம்
தருக்காரி உனக்கு வச்ச மரம்.
அடி சாலையிலே அடடா ரெண்டு மரம், ரெண்டு மரம்.
ரெண்டு மரம், அடி ரெண்டு மரம்.
சமத்தாரு அடடா வச்ச மரம்.
அடி வரட்டலோ சொன்னால் புளிய மரம், புளிய மரம்.
மரம்
தடிக்கும் உனக்கு நந்தவனம்.
நல்ல அடடா புளிய மரம், அட புளிய மரம்.
புளிய மரம், அடி புளிய மரம்.
அட சுழண்டாடோ அடடா நந்தவனம்.
அடி வெள்ளையிலே நாளிரவு கையடி, அடிரவு கையடி.
கையடி கையடி
அடி விதவிதமா உனக்கு அரங்காடி.
அடி வெள்ள நல்ல வெள்ளைய மரம் கையடி கையடி விதவிதமா அடடா ஆடையடி.
இரவு கையடி, அடி இரவு கையடி. காலையில ரெண்டு மரம் உனக்கு மரம்.
வச்ச மரம் சமத்தாறு வச்ச மரம்.
பரக்கணிலோ புளிய மரம் உனக்கு வந்தாடும் அந்த மரம். அப்படி சாலையில ரெண்டு மரம் சரக்கார வச்ச மரம் அந்த சாலையை புறமுயத்துல என்னுடைய வெள்ளையம்மா விளையாண்டு இருந்தாலும்
சரி. ஆமா. ஆமா ஆமா ஆமா
சரி, எப்படி இருந்தாலும் அருந்தொட்டு சின்னஞ்சிறு குழந்தைய வந்துருச்சுப்பா.
ஆமாங்க.
கண்ணி கழியாத பிள்ளைக்கு விருது கொடுக்கணுமா இல்லையா?
ஆமா.
வா சாமி, ஒடியா பார்க்கலாம், ஒடியா பார்க்கலாம், மேடேறு ஒடியா.
மேலேறா
ஓடிவா சாமி.
இல்லை சின்ன பிள்ளை கொடுப்போம். இறங்கு சாமி, நீ இறங்கு சாமி, இறங்கு.
எங்க எப்பாவது கை தட்டுங்க. சின்ன குழந்தைக்கு வந்திருக்கு, எல்லாம் கை தட்டுங்க.
இல்ல சோற கைதட்டி போறாச்சு.
கண்ணி கழியாத பொண்ணுக்கு அருள் தொட்டு வந்திருக்கிறமா
குழந்தைய தெய்வம் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் கை தட்டுங்க. சின்ன குழந்தைக்கு வந்திருக்கு, எல்லாம் சிறப்பாக கை தட்டுங்க.
சாமி. ரெண்டு பேரும் ஆடுனா மேடை தாங்காத, ஒரு ஆள் மட்டும் இறங்கு. அந்த சின்ன புள்ள மட்டும் இருக்கட்டும். வெள்ளையம்மா நீ இறங்கு, கீழே இறங்கு. பாவம்
கோவிச்சுக்க வேண்டாம் வெள்ளையம்மா.
கூப்பிட்டதுக்கு வந்தது பரவாயில்ல. இறங்கு சாமி,
ஆ,
கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்துட்டேன். இருந்தாலும் கண்ணி கழியாத பொண்ணுக்கு தான் விருது கொடுக்கணும். அதனால இறங்கு சாமி, இறங்கு, பொறுமையா இறங்கு,
இறங்குடா தங்கப்பிள்ளை, இறங்கு சாமி.
இறங்கு.
ம்
வயசுக்கு வர்ற புள்ளா வயசுக்கு வர்றத பிள்ளைக்கு மட்டும்தான் விருது கொடுப்பேன். அதனால சின்ன குழந்தைக்கு விருது கொடுக்கணும்.
சின்ன குழந்தைக்கு தான் கொடுக்கணும்.
அதனால இறங்கு சாமி, நீ இறங்கு சாமி. கொள்ளுமனம் பொறுத்து பொறுமை இறங்கு சாமி, இறங்கு இறங்கு. உன்னுடைய ஆட்டத்தை முறையானபடி கீழே இறங்கி ஆடு சாமி, இறங்கு இறங்கு பார்ப்போம்.
ஆ ஆமாம், சின்ன
இறங்குடா ஆத்தா.
இறங்கு சாமி, இறங்கு
இறங்கு சாமி. நமக்கு நாங்கள் சொல்லக்கூடாது. சின்ன குழந்தைக்கு தான் வெள்ளையம்மா அவங்க தான் விருது வாங்கணும். கொஞ்சம் கோவிச்சுக்காம நாளை அடுத்த தடவை வந்தால் உனக்கு விருது தர்றேன். அந்த சொந்தக்காரங்க வாங்கண்ணே, சொந்தக்காரங்க வாங்க.
இறங்கு சாமி, இறங்கு. வாங்க வாங்க வாங்க, அப்படியே கூட்டி பொறுமையாக இறக்கி கொடுங்கண்ணே.
தம்பி பொறுமை பொறுமை பொறுமை.
பொண்ணு இறக்கி கொடுங்க. கீழே இறங்கி ஆடு சாமி, மேடை தாங்காது, ரொம்ப சின்ன பெண்ண, புடிவானது படிக்கக்கூடாது.
கீழே இறங்கி ஆடு சாமி.
வெளியம்மா இறங்கு இறங்கு பாப்பான்,
பிடிவாதம் பிடிக்கக்கூடாது சாமி.
உனக்கு உனக்கு வேணும்.
இறங்கு பாப்பான், இறங்கு. உனக்கு வேணுங்கிறத அடுத்த வருஷம் இந்த மேடைக்கு வரும்போது உனக்கு என்ன தேவையோ நான் அதை கொண்டு வந்து அவசியம் வாங்கி கொண்டு வந்து கொடுப்பேன்.
அடுத்த அடுத்த மாதம் கூட வரி போட்டாவது நாடகம் வச்சு உனக்கு விருது தர்றேன்.
இறங்கு சாமி, இறங்கு
இறங்கு சாமி.
இறங்கு பாப்போம். என்ன கதை கிடக்குது சாமி? என்ன அப்படி ஒரு காலத்துல எல்லாம் ஜோர கைத்துட்டுக்கமா. உனக்காக அவ குளிக்கணும்னா ஒரு மஞ்சள் இரண்டு மஞ்சள் இல்லையா, ஏழு எடுத்து மஞ்சள் போட்டு குளிக்கக்கூடிய எப்படி தெரியுமா?
ஆ, எத்தனை மஞ்ச
அஞ்சு மஞ்ச சண்டாடி இறக்கும் மஞ்ச,
ஹலோ ஹலோ,
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச.
அடி இறக்கும் மஞ்ச, அடி அழகு கண். இறங்கு சாமி. அண்ணே இந்த
ஆ,
கீழே விழுந்துற போது சின்ன
விழா கமிட்டியார் வாங்கண்ணே.
சொல்லுக்கு கட்டுப்படணும்.
குழந்தை.
சொல்லுக்கு கட்டுப்பட்ட ஆளா இருந்தா இறங்கு இறங்கு இறங்கு, பொறுமையா இறங்கு. வாங்கண்ணே,
புடினே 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 அந்த பாப்பா
வயிறு வயிறு சாமி, வயிறு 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 மெதுவா மெதுவா
பொறுமை பொறுமையா பிடிச்சி இறக்கி விடுங்கண்ணே.
பார்த்து புடி இப்படி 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 அப்படியே கீழே ஆடு.
மெதுவா மெதுவா.
அடி அஞ்சு மஞ்ச சண்டாடி இறக்கும் மஞ்ச, இறக்கும் மஞ்ச, அடி அழகு கண்ணி வெள்ளையம்மா குடிக்கும் மஞ்ச ஏழேலாம்.
ஏ ஏ
அஞ்சு மஞ்ச சட்டாளி அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அழகு கண்ணே வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழோ
அடி இறக்கும் மஞ்ச, அடி இறக்கும் மஞ்ச, அடிய கொட்டு மஞ்ச சண்டாடி குடகு மஞ்ச, அடி குடகு மஞ்ச, அடி புள்ள நல்லோ சண்டாடி சரக்கு மஞ்ச ஏழேனோ.
குடகு மஞ்ச குடகு மஞ்ச அடி கொத்து மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச குடகு மஞ்ச கொழுத்து குளிக்கு மஞ்ச ஏழோ
அடி உலக மஞ்ச, அடி உலக மஞ்ச, அடி ஏழு மஞ்ச சன்னாலு இளைய மஞ்ச, அடி இளைய மஞ்ச, அடி இளைய கண்ணி மெல்லையம்மா குடுங்கி மஞ்ச.
இளைய மஞ்ச இளைய மஞ்ச அடி ஏழு மஞ்ச அடடா இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழோ
அடி இளைய மஞ்ச, அடி இளைய மஞ்ச, அடி கோடாலிதான் வெள்ளையம்மா கொண்ட போட்டி, அடி கொண்ட போட்டி, அடி கோயிலுக்கு வெள்ளையம்மா போறவனாயா.
போட்டு போட்டு கோடாலிதான் அடடா கொண்ட போட்டு கொண்ட போட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பிள்ளை ஏழு
அடி கொண்ட போட்டி, அடி கொண்ட போட்டி, அடி சின்ன சின்ன சன்னாளி நட நடந்து, அடி நட நடந்து, அடி சித்திரமோல் சன்னாளி போறவனா.
நடந்து அடி அண்ணன் போல அடடா நடை நடந்து நடை நடந்து அண்ணன் வெள்ளையம்மா போற பிள்ளை ஏழோ.
நட நடந்து, அடி நட நடந்து, அஞ்சு மஞ்ச ரெக்கு மஞ்ச உனக்கு அலையறியா குளிக்க மஞ்ச.
ஏய் அஞ்சு மஞ்சள் ரக்கம் மஞ்சள் அழகு கண்ணி குளிக்கும் மஞ்சள்.
அடியே கொட்ட மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு கொள்ளையறியோ சரக்கு மஞ்ச. அப்படி இந்த வெள்ளையம்மாளுடைய கதையை படிச்சாலும் மதுரை பாண்டிமணி வாழ்வு கொடுத்த மறுவாழ்வு கொடுத்தது.
ஆமாங்க, ஆமா, தினமும் ஆயிரம் கடை காவி வாங்கக்கூடிய தெய்வம்.
இறந்த உசுர இறந்த உசுர தன்னை இடது கால பிறவிரல் அமரச் செய்தார் மதுரை பாண்டிமணி தெய்வம்.
ஆமா
அவருடைய கதையை அழைச்சிட்டு
அண்ணே தண்ணி உடனே கொடுக்காதண்ணே, முகத்தில் மட்டும்
ஆமா,
அதுக்கு பிறகு
அடிச்சுடனே.
கண்டிப்பா.
இந்த வெள்ளையம்மாளுடைய க பாட்டை கடைசியா பாடிக்கோமையா.
ஆ
ஆமா,
விடுங்க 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 ஆட்டம்.
அப்படி இருந்தாலும்
ஆ
ஆமா விடுங்கம்மா.
பாண்டிமணி அருள் தொட்டு ஆண்கள் மலை வரும், பெண்கள் மலை வரும்.
ஆமா.
இல்லை அந்த சோறா இல்லை எந்த அங்கே உட்காந்துருக்கோம் யாருமையம்மா
ஏக்கா உங்களை தாக்கா உங்களைத்தான் எல்லாம் கை தட்டுங்க பாண்டிமணி தெய்வத்துக்கு. உண்மையாலுமே த தமிழகத்தில் சிறந்த தெய்வம். ஒரு நாளைக்கு ஆயிரம் கடை காய் வாங்குற தெய்வம், தமிழ்நாட்டிலேயே சக்தி வாய்ந்த தெய்வம் மதுரை பாண்டிமுனி தெய்வம். எல்லாம் சிறப்பாக கை தட்டுங்க, கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க.
தினந்தோறும் அட கை தட்டுங்கம்மா. சாம்பார் சோறு ஆகிட்டு இருக்குது, கறி குழம்பா இன்னைக்கு.
ஆமாம், மைசெட்டுக்காரர் சார்பில் காலையில் சாப்பாடு உண்டு.
ஆ கை தட்டுங்க.
இல்லை கைதட்டுக்க.
ஆ எல்லாம் கறி குழம்பு.